கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் பதினஞ்சாவது அதிகாரத்தில் ஒன்று ரெண்டில் இப்படியாக எழுதியிருக்கிறது. யார் உம்முடைய கூடா கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே அப்படின்னு எழுதியிருக்கிறது. அப்போ யார் அங்கே தங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு சொன்னால், உத்தமமாய் நடக்காதவனை அங்கே தேவ ராஜ்யத்துக்குள்ள அவர் அனுமதிக்க மாட்டார். நீதியாக நடக்காதவனை அவர் அனுமதிக்கவே மாட்டார். அப்போ நம்ம வாழ்க்கையில் உத்தமமும் நீதி இல்லை அப்படின்னு சொன்னால் தேவ சமூகத்தில் பிரவேசிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். வட்டிக்கு கொடுத்தாலும் அங்கே போக முடியாது. வட்டிக்கு கொடுக்குறவனும் போக முடியாது, அங்கே உத்தமமாய் நடக்காதவனும் போக முடியாது, நீதியாய் நடக்காதவனும் போக முடியாது. அப்போ நம்ம வந்து செ வாழ்க்கை செப வாழ்க்கையில் கர்த்தருக்கு உண்மையாக வாழ்கிற இடத்துல நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில் நீதி இருந்துச்சு உத்தமம் இருந்துச்சுன்னு கண்டி சொன்னால் கண்டிப்பான முறையில் நம்ம பரலோகத்துக்குள்ளே போகிறதுக்கு எல்லா வாய்ப்பு இருக்குது. அங்கே போய் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீதி இல்லாதவனையும் உத்தமம் இல்லாதவனையும் கர்த்தர் பரலோகத்துக்குள்ளே அனுமதிக்கவே மாட்டார். இங்கே வேணால் நம்ம செபம் பண்ண போகும்போது மற்ற பேருக்கு முன்னாடி நீதியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறலாம், நம்ம உத்தமமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறலாம், எல்லோரும் பார்வைக்காக மாய்மாலமாக வாழ்ந்துக்கிறலாம். மாய்மாலமாக எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம வந்து உத்தமமாக இருக்கிற மாதிரி நடந்துக்கிறலாம், நடிச்சுக்கிறலாம். ஆனால் கர்த்தர் இருதயத்தை பார்க்குறார். நீ என்ன விதமாக நடந்துக்கிற, நீ என்ன விதமாக வாழ்கிறங்கிறத தேவனாய கர்த்தர் இருதயத்தை நிறுத்து பார்க்குறார். நீ தப்பிக்கவே முடியாது, நீனும் தப்பிக்க முடியாது, நானும் தப்பிக்க முடியாது. கர்த்தர் தன்னுடைய இருதயத்தை சீர்தூக்கி பார்க்குறார். நம்ம இருதயம் உத்தமமாக இருக்குதா, அவருக்குள்ள உத்தமமாக இருக்குதா? நம்ம இங்கே உள்ள சபைக்குள்ளே வரும்பொழுது ஆராதனையில் பண்ணும்போது அவருக்கு முன்னாடி நடிக்கிறதையும் அவர் பார்ப்பார், வெளியே போய் வாழ்கிற வாழ்க்கையும் அவர் பார்ப்பார். அதனால் அவரை யாரும் ஏமாற்ற முடியாது. உன்னை நீனே ஏமாற்றிக்க, நமக்கு வந்து உத்தமமாக நடக்கிற நீனே ஒன்று நினச்சிக்கிற வேண்டியதான், நானே நினச்சிக்கிற வேண்டியதான். அப்போ ஆண்டவர் என்ன செய்றாருன்னா நம்ம வாழ்க்கையை முழுசும் பார்க்குறாரு. உத்தமமாக நடக்காதவனை அவர் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகவே மாட்டார். நீ எவ்வளோ தூரம் காணிக்கை கொடுத்தாலும் அதை பார்க்க மாட்டார். நீ எவ்வளோ தூரம் பணம் காசு வச்சுருந்தாலும் அதை பார்க்க மாட்டார். பணத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து ஒரு விஷயத்தை நீ செய்ய நினச்சேன்னா அது நடக்கவே செய்யாது. ஏன்னா பணக்காரன் பரலோகத்தில் வர முடியாதுன்னு அவர் சொல்கிறார். அது தேவனால தான் கூடுன்னு அதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால உன் பணத்தில் உத்தமம் இருக்கணும், நீ வச்சிருக்கிற உன் வாழ்க்கையில் உத்தமம் இருக்கணும், உன் குடும்பத்தில் உத்தமம் இருக்கணும், நீ செபிக்கும் போது செபத்தில் உத்தமம் இருக்கணும். செபத்தில் எப்படி இருக்கணும் அவர் பார்ப்பார். நீ வேத வாசிக்க போகும்போது அவர் எப்படி இருக்குன்னு பார்ப்பார். எல்லா விதத்திலையும் அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமா நடக்கிறான், பத்திரமா நடந்துருவோம். அதில் பத்திரமா நடக்க போகும்போது அவர் பிசாசு எந்த விதத்திலும் தள்ள முடியாது. நம்ம வாழ்க்கையில் உத்தமமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதத்திலையும் நம்மளை யாரும் நாசம் பண்ண முடியாது, மோசம் பண்ண முடியாது. நீதியாக நடக்கிற வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் நீதியாக இருக்கணும். நமக்கு வருகிற வருமானத்தில் நீதியாக இருக்கணும், நம்ம செலவழிக்கிற செலவில் நீதியாக இருக்கணும், வீட்டில் கணவனுக்கு நம்ம கீழ்ப்படிகிறதுல ஒரு நீதி இருக்கணும், க மனைவிக்கு மனைவிட்ட செலுத்துகிற விஷயத்தில் ஒரு நீதி இருக்கணும். எல்லா விஷயத்திலும் நீதியும் உத்தமமாக இருந்தோம்னு சொன்னால் நாம் பத்திரமா நடந்து கொள்வோம், பத்திரமா தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும்படி காத்திருப்போம். உத்தமமாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.